Nuvali Viziyaadi ரசிக பெருமக்களுக்கு அமராவதியின் அன்பு வணக்கம். நுவலி விளையாடியில் வேரும் திரிபும் என்ற தொடர் தொடர்ந்து 16ஐ தாண்டி இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது Nuvali Viziyaadi சேனலில். நீங்கள் அனைவரும் அந்த சேனலை கட்டாயம் பார்த்து அந்த நம் பழமொழிக்கான நிஜ அர்த்தத்தை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம தமிழ்ல நிறைய பழமொழி இருக்கு. ஆனா காலப்போக்கில் அதெல்லாம் திரிஞ்சு திரிஞ்சு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மாத்தி ஈஸியா சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தப்புன்னு சொல்லி அதை கரெக்ட் பண்ணி நம்ம சுப்பிரமணிய பாண்டியன் அவர்கள் அதுக்கு சரியான விளக்கத்தை நுவலி விளையாடியில சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான். இதுக்கு அர்த்தம் எனக்கும் தெரியாது. அதை பார்த்த பிறகுதான் எனக்கு தெரியும், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். அர்ப்பணிக்கும் உணர்வு உள்ளவன் எந்த நேரத்திலும் கொடை வழங்குவான். மற்றவர்களுக்கு தானம் கேட்டு வந்தால் ராத்திரி என்ன, பகல் என்ன, மழை என்ன, இதனை எதையும் பாராமல் கொடை கொடுப்பான் என்பதற்கு தான் அந்த அர்த்தம். அது அப்படியே திருந்தி அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான்னு கொடையை சொல்லிட்டாங்க. இதனோட உண்மையான அர்த்தத்தை நம்ம ஐயா சொல்லி தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் தொடர்ந்து அந்த சேனல் நடந்துட்டு இருக்கு. இந்த வேரும் திரிபும் நடந்து கொண்டிருக்கு. நீங்கள் அனைவரும் பார்த்து மகிழ்ந்து உண்மையான அர்த்தத்தை கற்றுக்கொண்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.